Lord. நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஏதோ ஒரு காரியங்களை குறித்து யோசித்து கொண்டிருக்கீங்க, கலங்கி கொண்டிருக்கீங்க, பயந்து கொண்டிருக்கீங்க. ஸோ உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுதாங்க. யோவான் எழுதின புஸ்தகம் அதோடைய 14 அதோடைய 27ஆம் வசனம் சொல்கிறது, உங்களுக்கு நான் சமாதானத்தை வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமான சமாதானம் அல்ல, உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார். உங்கள் இருதயம் என்ன செய்ய வேண்டாம், நீங்க கலங்காமலும் பயப்படாமலும் இருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரே, ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்கிறார், உங்க இருதயம் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். தேவன் உங்களுக்கு ஒரு நித்திய சமாதானத்தை, ஒரு நிரந்தர சமாதானத்தை, உலகம் கொடுக்கிற சமாதானம் அது சில நேரங்கள் மாத்திரமே, ஆனால் தேவன் கொடுக்கிற சமாதானம் அது நித்தியமானது, அது நிரந்தரமானது, அது பாக்கியமானது. ஸோ தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாக. God bless you. Thank you.